தற்போது எமது பிரதான செய்தி அறிக்கை ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய வீட்டில் சில நேரங்களில் நீங்கள் குடிநீர் அருந்திக் கொண்டிருப்பீர்கள். இல்லாவிட்டால் இரவு உணவு வேளையாக இருக்கும். ஆனாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஒரு சொட்டு நீரை பெற்றுக் கொள்வதற்காக பல கிலோமீட்டர் தூரம் சென்று மிகுந்த அசௌகரியங்களுக்கு மத்தியில் அதனை பெற்றுக் கொள்கின்றார்கள். ஒருவேளை உணவை பெறுவதில் பல்வேறு சிக்கல்களை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். நாடு முழுவதும் நிலவும் வறட்சியினால் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் ஒருவேளை உணவை பெற்றுக் கொள்வதிலும் நமது சகோதர மக்கள் பல்வேறு நிர்கதி நிலையை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். ஆகவேதான் அந்த மக்களுக்கு நேசக்கரம் நீட்டும் நோக்கில் வழமை போன்று இம்முறையும் Sakthi, Sirasa, T V one, M B C, Newsfirst இணைந்து ஏற்பாடு செய்திருக்கும் நிவாரண யாத்திரை இன்று காலை ஆரம்பமாகியிருந்தது. நாளை இரவு பத்து மணி வரை இந்த மத்திய நிலையம் உள்ளிட்ட மத்திய நிலையங்களில் நிவாரணப் பொருட்களை நாம் சேகரித்து பாதிக்கப்பட்ட மக்களின் அவற்றை பாதிக்கப்பட்ட மக்களின் கரங்களுக்கு அவற்றை கொண்டு சேர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸில் அமைந்துள்ள எம் டிவி எம்பிசி ஊடக நிறுவனத்தின் தலைமையகத்திற்கு இன்று காலை முதல் மக்கள் தமது நிவாரணங்களை வழங்கி வருகின்றனர். ரத்மலானை ஸ்டைன் கலையகம், அரளிய உயன தெபானம கலையகம் மற்றும் கொழும்பு டாலி வீதியில் அமைந்துள்ள ஹரிசு நிறுவனம் ஆகியவற்றிலும் இன்று காலை முதல் நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர்.
நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஃபண்ட் ஒன்று ரெடி பண்ணி நாங்கள் அந்த சாமானம்லாம் சேர்த்து நாங்கள் மக்களுக்கு பரிச்சயம் செய்வோம்.
තනියෙන් ගිහිලා කරන්න බැරි එක මේ වගේ එකතු වෙලා කරන එක වටිනවා.
අපිට ලොකු විශ්වාසයක් තියෙනවා මේ ආධාර ඒ අවශ්‍ය කරන ජනතාවට ලැබෙයි කියලා. අපි ඉතාමත්ම ස්තුතිවන්ත වෙනවා සිරස ආයතනයට මේ මේ වගේ කර්තව්‍යයක් කිරීම ගැන.
නම් හැමෝටම බඩගින්න දැනෙනවා, හැමෝටම පිපාසය දැනෙනවා. ඉතින් ඒකට උදව් උපදව් කරන්න තියෙනවා නම් අපි වගේ අයට කොහොම හරි ඉතින් ඒක ලොකු දෙයක්. සිරස කරන්නේ ලොකු වැදගත් කර්තව්‍යයක්. ඒකට බොහොම පිං. හැමෝටම බොහොම පිං.
இன்றும் நாளையும் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கப்பட உள்ளதுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சனிக்கிழமை நிவாரணப் பொருட்களை ஏற்றிய எமது பயணம் ஆரம்பமாக உள்ளது. போத்தலில் அடைக்கப்பட்ட குடிநீர், அரிசி, பருப்பு, சீனி மற்றும் பால்மா போன்ற பொருட்களை எமது நிலையங்களில் கையளிக்க முடியும். மேலதிக தகவல்களுக்காக பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு எட்டு ஒன்பது ஆறு எட்டு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளலாம். வறட்சியினால் துவண்டு போயிருக்கும் மக்களின் துயர் துடைப்பதற்காக எமது சகோதர மக்களின் கரங்களினால் கொண்டு சேர்த்து வந்த பொருட்களே இவை. இந்த பொருட்களை பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களின் கரங்களை சென்றடைவதற்கு நாம் விரைவில் நடவடிக்கை எடுப்போம். உங்களாலும் இந்த திட்டத்திற்கு உதவ முடியும். நாளை இரவு பத்து மணி வரை எங்களுடைய மத்திய நிலையங்களில் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும்.